தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். அய்யா வைகுண்டர் நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது அவதார தின விழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். சாமித்தோப்பு அய்யா வைகுண்டசாமி ஜெயந்தி நாளான மாசி இருபதாம் தேதி ஐயாவழி மக்கள் ஐயா வைகுண்டரின் அவதார தினமாக சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதற்கு முந்தைய நாள் ஒவ்வொரு வருடமும் திருச்செந்தூரில் இருந்து நாகர்கோவிலுக்கும் திருவனந்தபுரத்தில் இருந்து நாகர்கோவிலுக்கும் வாகன பவனி என்பது நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அய்யா வைகுண்டசாமி அவதார தின விழா வருகிற மூன்றாம் தேதி, அதாவது மார்ச் மூன்றாம் தேதி ஞாயிறு அன்று கொண்டாடப்படுகிறது. இதனை ஒட்டி மார்ச் இரண்டாம் தேதி திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவில் வடக்கு வாசலில் இருந்து வாகன பேரணி தொடங்கும். அதே போல திருச்செந்தூரில் திருச்செந்தூர் அவதார பதியிலிருந்து மற்றொரு வாகன பவனி நாகர்கோவிலை நோக்கி புறப்படும். திருச்செந்தூர் மற்றும் திருவனந்தபுரத்தில் இருந்து வரும் வாகன பேரணி மார்ச் இரண்டாம் தேதி இரவு நாகர்கோவில் நாகராஜா கோவில் திடலை வந்தடையும். இதேபோல மாவட்டத்தின் பல பகுதிகளில் உள்ள நிழல் தாங்கல்களிலிருந்து அவதார தின ஊர்வலத்தில் கலந்து கொள்ள நடைபயணமாக வரும் பக்தர்கள் வருகிற மார்ச் இரண்டாம் தேதி இரவு நாகர்கோவில் நாகராஜா கோவில் திடலை வந்தடைவார்கள். நாகராஜா கோவில் மண்டபத்தில் ஐயாவழி சமய மாநாடு நடைபெறும். அய்யா வைகுண்டசாமி நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது அவதார தின ஊர்வலம் மூன்றாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு நாகர்கோவில் நாகராஜா கோவில் திடலில் இருந்து சாமி தோப்பை நோக்கி புறப்படும். அய்யா வைகுண்டர் அவதார தினத்தை ஒட்டி மார்ச் இரண்டாம் தேதி மதியம் முதலே சாமி தோப்பு பதிக்கு ஏராளமான பக்த கோடிகள் வருகை தருவார்கள். அய்யா வைகுண்டர் அவதார தினமான மார்ச் மூன்றாம் தேதி காலை சாமி தோப்பு முழுவதும் ஐயாவழி பக்தர்களின் கூட்டம் நிரம்பி வழியும். நீங்களும் தவறாமல் ஐயாவழி அவதார தின விழாவில் பங்கேற்று ஐயா வைகுண்டரின் அருளை பரிபூர்ணமாக பெறுங்கள். நன்றி, வணக்கம்.